ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான என்ன இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது பெண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய் அதிக அளவு வந்து அதிகரிச்சுட்டு வருது. இது ஒரு எந்த ஒரு அறிகுறியுமே இல்லாமல் சடனாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு நார்மல் செக்கப் போகும்போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கேன்சர் இருக்குன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை வந்து வீட்டிலேயே நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மெத்தடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த செக்கப் வந்து பார்த்திங்கன்னா மாமோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை நம்ம வீட்லேயே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒன் பை ஒன்னாக சொன்னால் ஒரு ஃபைவ் பாயிண்ட் இருக்குது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம வீட்லேயே செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய மேற்சட்டையை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மிரர் முன்னாடி போயிட்டு நின்றுக்கோங்க. உங்களுடைய அந்த மார்பக வடிவம், அமைப்பு இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏதாச்சும் அதில் சேஞ்சஸ் இருக்கான்னு சொல்லிட்டு நம்மளுடைய முளை காம்பு வந்து உள்நோக்கி இருக்கான்னு அதை ஒரு முறை பார்த்துக்கோங்க. இல்லை சுருக்கம் ஏதாச்சும் அதிகமாக இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிக்கோங்க. மார்பகத்தில் மார்பகத்தோட கீழ்ப்பகுதி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சமநிலை இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பரிசோதனை வந்து இது வந்து நம்ம தரையில் ப என்ன பண்ணுங்கன்னா தரையில் படுத்துட்டு தலையணையை வந்து தலைக்கும் அக்குளுக்கும் ஒரு தலையணையை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணால் நம்மளுடைய ஷேப் வந்து நம்ம படுத்தோன்னா ஒரு தெரியும், அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அக்குளுக்கும் நம்ம மார்பகத்துக்கு இருக்கிற டிஸ்டன்ஸையும் பார்த்துக்கோங்க. ரொம்ப தொங்கி அந்த சைடாக போகாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அக்குளையும் நம்ம மார்பகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்னதாக ஒரு அழுத்தம் கொடுக்கறது மூலிமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த அழுத்தமானது பார்த்திங்கன்னா அதாவது ஒரு சில இடத்துல நம்ம லைட்டாக தொட்டாலே வலிக்கும், ஒரு சில இடத்துல நம்ம அதிகமாக நம்ம ப்ரெஸ் பண்ணியும் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி இந்த அக்குள்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் அதிகமான அழுத்தம் கொடுங்க. மேலோட்டமாக மார்பக பகுதியிலலாம் ஒரு சில இடத்துல நீங்கள் உங்களுடைய வலியை பொறுத்து அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பார்க்குறது மூலியமாகவும் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு கட்டி, நெக்ஸ்ட் வந்து ஏதாச்சும் ஒரு வீக்கம் மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதான்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். அதாவது எல்லா கட்டியும் வந்து மார்பக கட்டி கிடையாது. உங்களுக்கு வந்து அந்த கட்டிகள் வந்து அன்கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் டாக்டரை அணுகி உங்களுக்கு தேவையான இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு ஸ்கேன் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு வந்து என்ன டீட்டெயில்ஸுன்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக தெரிஞ்சிடும். நம்மளும் வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்க தேவையில்ல. அந்த ப்ராப்ளம் என்னன்னு நம்ம வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் இது மார்பக புற்றுநோயாக இருந்தாலும் நம்ம உடனுக்குடனே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதே மாதிரி இந்த காம்புகளில் ஏதாச்சும் திரவம் மாதிரி ஏதாச்சும் சுரக்குதான்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி முறையில் நம்ம வந்து மார்பக புற்றுநோயை நம்ம வீட்டிலேயே இருந்தே நம்ம வந்து என்ன பண்ணலான்னா செக் பண்ணிக்கலாம். அப்படி செக் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் அறிகுறிகள் தெரிஞ்சாலோ இல்லை வேறு ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தாலோ நம்ம டாக்டர் அணுகி நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்டுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வேறு ஏதாச்சும் ஒரு பெஸ்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷனில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.